ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீமத் ராமாயண பாராயணமஹம் கரிஷ்யே. ததங்கம் ஸ்ரீமத் ராமாயண கிரந்தோபரி ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரதசத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திர பிரபோக பூஜாம் கரிஷ்யே. இப்பொழுது sarkkam-two வந்து ஸ்டார்ட் பண்ணி கேட்போம். அதனுடைய தலைப்பு இலங்கையின் வளப்பம். ஸ்டார்ட் பண்ணுற ஸ்லோகம் ச சகாக ராமநாத் ருஷ்யமதிக்ரம்ய மகாபலஹ த்ரிகுடஸ்ய தடே லங்காம் சிதாம் ஸ்வஸ்ததோ ததார்ஷஹோஹோ. வர்ணனை ஸ்டார்ட் ஆகுது. மகாபலசாலியான வாயுபுத்திரன் ஒருவராலும் தாண்ட முடியாத சமுத்திரத்தை கடந்து சிறிதும் சிரமமடையாமல் திரிகூட பர்வத சிகரத்தில் கட்டப்பட்ட லங்காபுரியை கவனித்து பார்த்தார். ஸோ லங்காபுரி வந்து எங்கே கட்டியிருக்கிறாங்க? திரிகூட பர்வத சிகரம் அப்படின்ற மலை மேலே கட்டியிருக்கிறாங்க. அதை வந்து கவனித்து பார்க்குறாரு. பிறகு அங்குள்ள மரங்களிலிருந்து விழுந்த புஷ்பங்களால் தூவப்பட்டு அந்த மகாவீரன் புஷ்பத்தால் செய்யப்பட்ட வானர விக்கிரகத்தை போல் விளங்கினார். ஒப்பில்லாத பராக்கிரமத்தை உடைய அந்த தேஜஸ்வி நூறு யோஜனை தூரம் அதிவேகமாய் தாண்டியும் பெருமூச்சு விடவும் இல்லை, கொஞ்சமாவது களைக்கவும் இல்லை. இதைப்போல் அநேக நூறு யோஜனை தூரம் தாண்டுவேன். கேவலம் ஒரு நூறு யோஜனை தூரமுள்ள இந்த சமுத்திரத்தை தாண்டுவது எனக்கு ஒரு பொருட்டா என்று நினைத்து கொண்டு வீரியத்திலும் தாண்டுவதிலும் ஒப்பில்லாத ஹனுமான் கடலை தாண்டின பிறகு வேகமாய் லங்கையை நோக்கிச் சென்றார். பசுமையாய் செழித்து வளரும் இளம் புல் தரைகளையும் பரிமளமுள்ள அநேக மரங்களுடன் பெரும் பாறைகள் நிறைந்த காடுகளையும் பார்த்து கொண்டு அவைகளுக்கு நடுவே சென்றார். பலவித விருட்சங்களால் மறைந்த மலைகளையும் புஷ்பங்களால் விளங்கும் வன வரிசைகளையும் தாண்டி போனார். அந்த மலையில் நின்று கொண்டே வனங்களையும் சிறு காடுகளையும் திரிகூடத்தின் மேல் கட்டப்பட்ட லங்காபுரியையும் பார்த்தார். மலர்ந்த புஷ்பங்கள் நிறைந்த சிவத்தை, கோங்கு, மலை மல்லிகை, தாழை முதலிய மரங்களையும் புஷ்பங்களாலும் அரும்புகளாலும் மறைக்கப்பட்ட கடம்பு, ஏழிலை பாலை, மலையத்தி, அலரி முதலிய மரங்களையும் சில விருட்சங்கள் இனிமையாய் பாடும் பட்சிகளால் நிறைந்து காற்றால் ஆட்டப்படும் நுனிகளுடன் விளங்குவதையும் அன்னம், நீர்க்காக்கை முதலிய நீர்ப்பறவைகளாலும் வெண்தாமரை, செங்கமலம், கருநெய்தல் முதலிய மலர்களாலும் பிரகாசிக்கும் நீராடி நீரோடைகளையும் சாதாரண ஜனங்கள் விளையாடும் ஸ்தலங்களையும் ஜலக்கிரீடை செய்யும் மடுக்களையும் எந்த காலத்திலும் புஷ்பங்களாலும் பழங்களாலும் விளங்கும் விருட்சங்களுள்ள அரசர்கள் விளையாடும் தோட்டங்களையும் பார்த்து கொண்டே சென்று லங்கா நகரத்தருகில் வந்தார். ஸோ அவர் பார்க்குற லங்கா நகரம் எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு அங்கே இருக்கிற மரம், செடி, கொடி, பறவைகள், நீரோடை அதையெல்லாம் பார்த்து வர்ணித்து சொல்லி அது பக்கத்தில் நெருங்கிட்டார். நெக்ஸ்ட்டு, அது ராவணனுடைய ராஜதானி. தாமரை, கருநெய்தல் முதலிய புஷ்பங்கள் நிறைந்த அகழ்களால் சூழப்பட்டது. சீதையை எடுத்து கொண்டு போய் வைத்திருப்பதால் ராவணன் முன்னைவிட அதிக ஜாக்கிரதையாய் அதை காப்பாற்றி வந்தான். பயங்கரமான வில்லுகளை தரித்த ராட்சசர்கள் எப்பொழுதும் நான்கு திக்குகளிலும் காவல் காத்து கொண்டிருந்தார்கள். தங்கமயமான உயர்ந்த மதிற்சுவர்களால் சூழப்பட்ட விஸ்தாரமான நகரம் அது. அதிலுள்ள வீடுகள் நவகிரகங்கள் போலும் சரக்காலத்து மேகங்கள் போலும் விளங்கி உயர்ந்தும் நாற்சாந்து பூச நற்சாந்து பூசப்பட்டு வெண்மையாயும் இருந்தன. கோட்டைச் சுவர்களின் மேல் அங்கங்கே யுத்தம் செய்வதற்காக அநேக ஸ்தானங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. கொடி செடிகள் எழுதப்பட்ட அநேக வஸ்திரங்கள் சில இடங்களில் கட்டி தொங்கவிடப்பட்டிருந்தன. சில இடங்களில் மீன், மகரம் முதலிய ஜந்துக்களைப் போல் அமைக்கப்பட்ட கொடிகள் நாட்டப்பட்டிருந்தன. விசித்திரமான கொடிகள் வரிசையாக எழுதப்பட்ட தங்கமயமான தோரணங்கள் கண்ணை பறித்தன. தேவலோகத்தில் விளங்கும் அமராவதியோ என்று பிரமிக்கும்படி இருந்தது. பர்வத சிகரத்தில் கட்டப்பட்டு வெண்மையான வீடுகளுடன் விளங்கும் லங்கையை பார்க்கையில் ஆஞ்சநேயருக்கு அது ஆகாசத்தில் பறந்து செல்லும் நகரம் போல் தோன்றிற்று. அதை அமைத்தவன் விஸ்வகர்மா. அதில் அரசு செலுத்துகிறவனோ ராவணேஸ்வரன். லங்கை என்ற பெண்ணிற்கு கோட்டைச் சுவர்களை தாங்கும் கட்டிடங்களே இடை. சுத்த ஜலத்தால் நிறைந்த அகல்களே புது வஸ்திரம். மதில்களில் வைத்திருக்கும் பீரங்கி, சூலம் முதலிய ஆயுதங்களே தலைமயிர். மதில்களில் கட்டப்பட்ட யுத்த ஸ்தானங்களே காதில் அணியும் ஆபரணங்கள். அந்நகரம் விஸ்வகர்மாவால் அமைக்கப்பட்டது. ஆனால் பார்க்கையில் மனத்தால் சிருஷ்டிக்கப்பட்டதோ என்று எண்ணும்படி இருந்தது. ஸோ அந்த திரிகூட மலை மேலே அமைக்கப்பட்ட அந்த லங்கா நகரம் எந்தெந்த மாதிரி இருக்குன்னு, நான் அதுக்கு அந்த நகரத்துக்கு என்னென்னலாம் வந்து அணிகலன்களாக இருக்கும் அப்படின்ற ஒரு வர்ணனைகளால் எடுத்து சொல்லி புரிய வச்சிருக்காரு. அந் அந்த நகரத்தை அமைச்சது யார் அப்படின்னா விஸ்வகர்மா. ஆனால் பார்க்குறக்கு வந்து நம்ம மனசால் நினச்சி அப்படியே கண்ணில் திறந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு எப்படி ஒரு பிரமிப்பூட்டும் நகரமாக நம்ம ஒரு கற்பனை பண்ணி பார்ப்போமோ அப்படி ஒரு கற்பனை நகரம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. பிறகு ஹனுமான் வடக்கு வாசலுக்கருகில் சென்று அந்த பட்டணத்தை உற்று பார்த்தார். அது கைலாச சிகரத்தைப் போல் வெண்மையாய் ஆகாசத்தை அளாவி இருந்தது. உயர்ந்த வீடுகளை பார்க்கையில் ஆகாசத்தில் பறந்து போவது போல் காணப்பட்டது.
போகவதி என்ற நகரம் நாகர்களால் காக்கப்படுவது போலும், மலைக்குகை சர்ப்பங்களால் ரட்சிக்கப்படுவது போலும், கணக்கில்லாத ராட்சசர்கள் கோரை பற்களுடன் பயங்கரமான ரூபம் தரித்து ஆயுதபாணிகளாய் எப்பொழுதும் அதை பாதுகாத்து வந்தார்கள். பூர்வத்தில் குபேரனுடைய ராஜதானியான அந்த நகரம் அழகாக கட்டப்பட்டு எப்படிப்பட்டதென்று மனத்தாலும் நினைக்க முடியாததாக இருந்தது. அதற்கு ஏற்பட்ட அரண்களோ வெகு ஆச்சரியமானவை. மேலும் ஒருவராலும் தாண்ட முடியாத சமுத்திரம் அதை நான்கு புறங்களிலும் பாதுகாக்கின்றது. அதை ஆளும் அரசனோ பெயரை கேட்டவுடனே எல்லோரும் நடுங்கும்படியான ராவணேஸ்வரன். இதையெல்லாம் யோசித்த ஹனுமான், வானர சைன்யங்கள் இங்கே வருவது அரிது. அப்படி வந்தாலும் பிரயோஜனப்படாது. தேவதைகள் ஒன்று சேர்ந்தாலும் இந்த லங்கையை முற்றுகையிட்டு பிடிப்பது அசாத்தியம். சத்ருக்கள் ஜெயிப்பதற்கரிய அரண்களை உடையதாய் பிரதாப லங்கேஸ்வரனால் ரட்சிக்கப்பட்ட இந்த நகரத்திற்கு ஒருவேளை ராகவன் எப்படியாவது வந்தாலும் அவரால் என்ன செய்ய முடியும்? அசுர சுவாபம் சுபாவமுள்ள இந்த ராட்சசர்கள் சாமமென்ற உபாயத்தால் வசப்படுத்த முடியாது. அளவற்ற ஐஸ்வர்யத்தை உடையவர்களை திரவியத்தை கொடுத்து வசப்படுத்த முடியுமோ? பல பராக்கிரமங்களால் இறுமாப்பு கொண்டிருப்பவர்களுக்குள் கலகம் செய்து அவர்களை கெடுக்க முடியாதே. புத்தியிலும் பராக்கிரமத்திலும் சிரேஷ்டர்களான தாள் யுத்தத்தில் தோல்வியடைவார்கள். அங்கதன், நீலன், சுக்ரீவன், நான் இவர்களைத் தவிர மற்ற வானரர்கள் இங்கே வர முடியாது. இருக்கட்டும், ஜானகி உயிரோடு இருக்கிறாளா இல்லையா என்று தெரிந்து கொள்வோம். பிழைத்திருந்தால் அப்போது இதை பற்றி யோசித்துக் கொள்ளலாம் என்று ஒரு முகூர்த்த காலம் அந்த மலைச்சிகரத்தில் உட்கார்ந்து ராமனுடைய சேமத்தில் கவலை கொண்டவராய் சீதையை காணும் உபாயத்தை ஆலோசித்தார். எப்பொழுது லங்கைக்குள் பிரவேசிக்கலாம்? எந்த ரூபத்தை எடுக்கலாம்? இந்த ரூபத்துடன் பிரவேசிப்பதில் பிரயோஜனமில்லை. பலசாலிகளான ராட்சசர்கள் எங்கும் காவலிருக்கிறார்கள். வெகு குரூரர்கள். உக்கிரமான தேஜஸ் உடையவர்கள். மகா வீரர்கள். இவர்களை ஏமாற்றி பிறகு சீதையை தேட வேண்டும். நான் எடுக்கும் ரூபத்தை பிறர் சுலபமாய் கண்டுபிடிக்க கூடாது. ஆனால் நான் செய்ய வேண்டிய காரியத்திற்கு அது அனுகூலமாக இருக்க வேண்டும். பெரிய ரூபத்தை எடுத்தால் ராட்சசர்கள் கண்டுபிடிப்பார்கள். கண்ணிற்கு தெரியாத ரூபத்தை எடுத்தால் லங்கை முழுவதையும் தேட முடியாது. ராத்திரியில் உள்ளே சென்றால் நான் உத்தேசித்த பெரிய காரியத்தை முடிக்கலாம் என்று தேவர்களும் நெருங்க முடியாத அந்த நகரத்தை பார்த்து சீதையை தேடும் வழியை அடிக்கடி ஆலோசித்தார். ஸோ எந்த மாதிரி வேஷத்தில் போய் சீதையை பார்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டே இருக்கார். ஸோ நைட் டைமில் போகலாம் அப்படின்னு யோசனை பண்ணியிருக்கார். நெக்ஸ்ட்டு, துராத்மாவான ராவணனுடைய கண்ணில் படாமல் எப்படி ஜானகியை பார்க்க முடியும்? சகலமும் அறிந்த ராமனுடைய காரியம் கெடாமல் இருப்பதற்கு வழி என்ன? ஒருவரும் இல்லாமல் தனியாக இருக்கையில் சீதையை பார்க்கும் உபாயம் என்ன?
ஹிதமாய் முடியப் போகிற காரியங்களும் விவேகமில்லாத தூதனிடத்தில் அகப்பட்டால் தேச காலத்திற்குத் தகுந்த பிரயத்தனம் செய்யப்படாமல் சூரியனைக் கண்ட இருள் போல் நாசமடைகின்றன. இது மாத்திரமா? அரசன் மந்திரிகளுடன் காரியா காரியங்களையும் சாதன விரோதிகளையும் தீர்க்காலோசனை செய்து முடித்து பிறகு பகுத்தறிவில்லாத தூதனிடத்தில் ஒப்புவித்தால் அவனுக்கு புத்தி குறைவும் அபகீர்த்தியும் நேருமே தவிர காரியம் கைகூடாது. தூதர்கள் தங்களை மகா புத்திமான்கள் என்று நினைத்து கொண்டு தங்களை நம்ப நம்பிவிட்ட காரியங்களை கெடுத்து விடுகிறார்கள். ராம காரியம் கெடக்கூடாது. இப்பொழுதே பகலில் லங்கையில் போகலாமா, ராத்திரியில் போவது நலமா, இந்த பெரிய ரூபத்துடன் செல்லலாமா, சிறிய ரூபத்தை எடுப்பது நலமா? நான் புத்திஹீனன் என்று பெயர் வாங்கக்கூடாது. நான் சமுத்திரத்தை தாண்டி வந்தது வீணாகக்கூடாது. ராட்சசராஜனான ராவணனை நாசம் செய்ய வேண்டும் என்பது எல்லாம் அறிந்த ராமனுடைய கருத்து. நான் தேடும்போது ராட்சசர்கள் என்னை கண்டுவிட்டால் அந்த காரியம் கெட்டுவிடும். ராட்சச ரூபத்தை தரித்து கொண்டிருந்தாலும் இங்கிருக்கும் ராட்சசர்களுக்கு தெரியாமல் ஒரு நிமிஷமாவது இருக்க முடியாது. மற்ற ரூபங்களை பற்றி சொல்ல வேண்டுமோ? ஆகையால் இந்த பெரிய ரூபத்துடன் லங்கையில் செல்வது தவறு. வாயு பகவானும் இவர்களுக்கு தெரியாமல் இங்கே சஞ்சரிக்க முடியாதென்று எண்ணுகிறேன். பலவான்களான ராட்சசர்களுக்கு தெரியாததும் உண்டோ? இந்த ரூபத்துடன் இங்கே நான் தங்கியிருந்தால் நிச்சயமாக கொல்லப்படுவேன். அப்பொழுது என் பிரபுவின் காரியமும் கெடும். அவருடைய உத்தேசம் கைகூடும் பொருட்டு ராத்திரி காலத்தில் என் சுயரூபத்தை மிகவும் சுருக்கிக் கொண்டு லங்கைக்குள் செல்ல வேண்டும். அதுவரையில் எங்கேயாவது மலை குகையில் ஒளிந்திருப்பேன். அஸ்தமித்த பிறகு பிறர் நெருங்க முடியாத இந்த ராவணனுடைய ராஜதானியில் புகுந்து சகல வீடுகளிலும் தேடி சீதையை கண்டுபிடிக்கிறேன் என்று நிச்சயித்து அந்த வானர வீரன் சீதையை காண ஆவல் கொண்டு சூரியாஸ்தமனத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார். ஸோ நைட் டைமில் ஒரிஜினல் சுயரூபத்திலேயே போய் ஒவ்வொரு வீடுகளாக தேடி எப்படியும் சீதையை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு ஃபைனல் பிளான்க்கு வந்துட்டார். ஸோ சூரிய அஸ்தமனத்துக்காக இப்போ காத்திருக்காரு. சூரியன் அஸ்தமித்து ராத்திரி ஆனவுடன் மாருதி தன் தேகத்தை பூனை அளவிற்கு சுருக்கி கொண்டார். அது பார்ப்பதற்கு ஆச்சரியமாக இருந்தது. பிறகு இரவின் தொடக்கத்தில் ஹனுமான் அங்கிருந்து கிளம்பி அழகாய் அமைக்கப்பட்ட வீதிகள் உள்ள அந்த லங்கையில் வேகமாக புகுந்தார். அது வெள்ளி, தங்கம் இவைகளால் செய்யப்பட்ட தூண்களாலும் தங்கமயமான ஜன்னல்களாலும் அலங்கரிக்கப்பட்ட அரண்மனை கூட்டங்களால் கந்தர்வ நகரம் போல் தோன்றிற்று. நானா ரத்னங்களிழைத்த கோபுரங்களாலும் அரண்மனைகளாலும் விளங்கும் நகரத்தைப் போல் ஆகாசத்தில் காணப்படும் மேகக்கூட்டம் கந்தர்வ நகரம் எனப்படும். அது தோன்றினால் யானை, குதிரை, மனிதர்கள் கணக்கில்லாமல் மடிந்து பூமி அவர்களின் இரத்தத்தை குடிக்கும் என்று சாஸ்திரம். ஏழெட்டு உப்பரிகைகள் உள்ள வீடுகள் ஸ்படிகக் கற்களால் அமைக்கப்பட்டு தங்க வேலை செய்யப்பட்ட தரைகளுடனும் வைடூரியம் முதலிய ரத்னங்களுடனும் முத்துக்களுடன் கலந்த மாலைகளுடனும் பிரகாசித்தன. எங்கே பார்த்தாலும் ராட்சசர்களின் வீட்டு வாசல்களில் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டு லங்கையை ஜுவலிக்க செய்தன. சீதையை கண்டுபிடிக்க ஆவல் கொண்ட மாருதி மனத்தாலும் நினைக்க முடியாததாய் ஆச்சரியமாய் விளங்கும் அந்த நகரத்தைக் கண்டு அதில் பிரவேசிப்பதில் உள்ள கஷ்டத்தால் துக்கத்தையும் அதன் அழகை பார்த்து ஆச்சரியத்தையும் அடைந்தார். ஸோ நகரத்தில் நடக்க ஸ்டார்ட் பண்ணுறாரு. அந்த நகரம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ற வர்ணனை எவ்வளோ நேரம் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு தன்னை யாரும் கண்டுபிடிச்சிருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு துக்கமும் இருக்குது மனசில். அதோட புறப்படுறாரு. அதன் அழகை பார்த்து ஆச்சரியத்தையும் அடைந்தார். ஆகாசத்தை அளாவும் வெண்மையான விமானங்களாலும் விலையுயர்ந்த ஸ்வர்ணத்தால் செய்யப்பட்ட ஜன்னல்கள் வாசற்படிகளாலும் மேன்மை பெற்று பயங்கரமான பலமுள்ள ராட்சசர்களால் சூழப்பட்டு ராவணேஸ்வரனால் ரட்சிக்கப்பட்ட அந்த நகரத்தை பார்க்க மாருதிக்கு ஆச்சரியம் உண்டாயிற்று. அந்த சமயத்தில் சந்திரனும் ஆஞ்சநேயருக்கு உதவி செய்பவன் போல் நிலவென்ற மேல்கட்டால் லோகத்தில் பரவி நட்சத்திர கூட்டங்களுக்கு நடுவில் அநேகமாயிரம் கிரணங்களுடன் உதித்தான். வலம்புரிச் சங்கின் காந்தியுடன் பாலையும் தாமரை குருத்தையும் போன்ற நிறமுள்ள சந்திரனை பார்த்து ஹனுமான், இவ்வளவு காந்தியுடன் உதிக்கும் இவன் நிர்மலமான தடாகத்தில் ஆனந்தமாய் நீந்தும் ராஜஹம்சமோ என்று நினைத்தார். ஸோ நைட் டைம் ஆனால அந்த சந்திரன் வந்து எந்த அளவுக்கு ஒரு வெளிச்சத்தோட அவருக்கு ஹெல்ப் பண்ணுறாருன்றதை பார்த்தோம். இதோட Sarkkam-2 வந்து முடியுது. ஒரு ஸ்லோகத்தும் கொடுத்துருக்காங்க, அதை படித்து முடிச்சிடலாம். சங்க பிரபம் சீக்கிரம் ருணால வர்ணம் உத்கச்சமானம் வியபாவா சமானம் ததர்ஷ சந்திரம் சகவீரஹ போப்ளூயாமானம் சரசிவ ஹம்சம்.